பேரூராட்சி அலுவலகத்தில் இன்று மதியம் அரசு விடுமுறை விடுத்துள்ள நிலையில் இன்று மதியம் அலுவலக பணியாளர்கள் பெரும்பாலும் இல்லை. பேரூராட்சி தலைவர் ஸ்டாலின் தனது அறையில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அவருடன் பாமக டெல்டா மாவட்ட மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன் உள்ளிட்ட சிலரும் இருந்துள்ளனர். அலுவலக வாசல் பகுதியில் மஞ்சள் மண்டியை சேர்ந்த ஓட்டுநர் அருண், களம்பரம் பகுதியை சேர்ந்த பாமக இளையராஜா உள்ளிட்டோர் இருந்துள்ளனர். சுமார் 12:30 மணி அளவில் அலுவலக வாசலில் பெருத்த சத்தம் கேட்டுள்ளது. பேரூராட்சி அலுவலகத்தின் முன்கதவு கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கின. தொடர்ந்து அந்த கும்பல் அலுவலகத்தில் நுழைவது குறித்து அருண்குமார் எச்சரித்த நிலையில் பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் அங்குள்ள கழிப்பறை பகுதிக்கு சென்றுள்ளார். அவர் அறையில் தன்னுடைய இருக்கையில் இல்லாததை கண்ட கும்பல் அலுவலகத்தின் பின்பகுதியில் இருப்பதாக உணர்ந்து அந்த கும்பல் அலுவலகத்தின் உள்ளேயும் ஒரு நாட்டு வெடிகுண்டை வீசி ஸ்டாலினை தேடியுள்ளனர். அலுவலகத்தின் வாசல் பகுதியில் இருந்த இளையராஜா மற்றும் அருண்குமார் ஆகியோரை அந்த கும்பல் தடுத்த போது அவர்களை அரிவாளால் அந்த கும்பல் வெட்டியுள்ளனர். இந்த கும்பல் மீண்டும் அலுவலக வாசல் பகுதியில் வந்து இரண்டு நாட்டு வெடி குண்டை வீசியுள்ளனர். அதிர்ஷ்டவசமாக அவைகள் வெடிக்கவில்லை. தொடர்ந்து அலுவலக வாசலில் தாங்கள் வந்த சபாரி காரில் ஏறி தப்பினர். சம்பவ இடத்தில் தஞ்சை மாவட்ட SP Rajaram, Thiruvidaimarudur DSP Raju, inspector Raja உள்ளிட்டோர் ஆய்வு செய்து தீவிர விசாரணையானது மேற்கொண்டுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்த இந்த சம்பவத்தில் காயமடைந்த இளையராஜா மற்றும் டிரைவர் அருண் ஆகியோர் அரசு ஆஸ்பத்திரியில் முதலுதவி சிகிச்சை பெற்று தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை சேர்க்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான செய்தி பரவிய நிலையில் பாமக நிர்வாகிகள், வன்னியர் சங்க நிர்வாகிகள், திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஆடுதுறை பேரூராட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்து ஸ்டாலினை சம்பவம் குறித்து விசாரித்தனர். வெடிகுண்டு துப்பறியும் நாய் வரவழைக்கப்பட்டு வெடிக்காத இரண்டு நாட்டு வெடி குண்டுகளையும் பத்திரமாக போலீசார் மீட்டனர். போலீசார் அங்கேயே தொடர்ந்து முகாமிட்டு விசாரணை மேற்கொண்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஆடுதுறை பேரூராட்சி அலுவலகத்தில் வெடிகுண்டு வீசிய மர்ம கும்பல் மற்றும் அந்த வெறியாட்டம் இந்த சம்பவத்தில் கண்டித்து கும்பகோணம் மயிலாடுதுறை சாலை மற்றும் ஆடுதுறை திருப்பனந்தாள் சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் சாலை மறியல் போராட்டத்திலும் அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டனர். குறிப்பாக ஆடுதுறை கடை வீதியில் சாலை மறியலில் ஈடுபட்டதுடன் ஆடுதுறை திருப்பனந்தாள் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு அங்கே டயர்களை எரித்து இருக்கக்கூடிய காட்சிகளையும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களையும் நம்மால் காண முடிகிறது. இதே போன்று இந்த சம்பவத்தை கண்டித்து ஆடுதுறையில் முழுவதுமாக வணிகர்கள் கடையடைப்பு போராட்டமானது மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த குற்றவாளிகள் இதுவரை ஏன் கைது செய்யப்படவில்லை, உடனடியாக அவர்களை கைது செய்யப்பட வேண்டும் என்பது இவர்களது பிரதான கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட ஆடுதுறை பேரூராட்சி பெருந்தலைவர் மா.க. ஸ்டாலின் கூறுகையில், ஏற்கனவே தனக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிட்டதாகவும் அதன் காரணமாக போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. இந்நிலையில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. போலீஸ் பாதுகாப்பு வேண்டி பலமுறை கோரிக்கை வைத்தும் அது இதுவரை நிறைவேற்றப்படவில்லை எனவும், தற்போது மயிரிழையில் உயிர் தப்பியதாகவும் இது போன்ற கூலிப்படை கும்பலுக்கு உதவி செய்பவர்கள் யார், அவர்களுக்கு பொருள் உதவி செய்பவர்கள் யார், இவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் அவர் கோரிக்கை வைத்துள்ளார். குறிப்பாக ஆடுதுறை தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை ஆடுதுறை பேரூராட்சியில் இன்று நடந்த இந்த வெடிகுண்டு வீச்சு மற்றும் அரிவாள் வெட்டு போன்ற இந்த சம்பவம் பட்டப்பகலிலேயே நடந்திருப்பதால் பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். குறிப்பாக அரசு அலுவலகத்தில் இது போன்ற நிகழ்வு என்பது நடந்திருக்கக்கூடாது, இந்த நிகழ்வு கண்டிக்கத்தக்கது எனவும் தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து கூறி வருகின்றனர். இந்த சம்பவம் ஆடுதுறை மட்டுமல்லாது தமிழகத்திலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
போராட்ட கள காட்சிகளோடு முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி விக்னேஷ்.
திருமதி ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவர்கள் கும்பகோணத்துக்கு வருகை தர.